இன்றைக்கு வார எல்லாருக்கும் சாப்பாடு இலவசமா?
இன்றைக்கு ஓ இன்றைக்கு
கறியை டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். இந்த முதல்ல என்ன செய்யணும், நல்ல ஒரு குழாய், ஒரு வட்ட கிணறு ஒன்று செய்யணும். செய்துட்டு
கவனம் இது மேசையில் ஓட்ட கூடாதுன்னு தெரியல.
மேல இருக்கா? எனக்கு உண்மையாவே சொல்றேன், டேஸ்டா இருந்தது சாப்பாடு. உண்மையா நல்லா இருக்கு. ஆட்டுக்கறி எனக்கு பிடிச்சிருக்கா?
கடைசி வரைக்கும் அவர் என்னன்னு சொல்ற, சிரிச்சு கொண்டே இருக்கணும்.
இல்ல, இன்னைக்கு ஒரு கடையை ஒன்று ஓப்பன் பண்றதை தாண்டி அதுல நிறைய கஷ்டம் ஒன்று இருக்கு. சாப்பாடு எப்படி இருக்கு?
செம்ம நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. அனைவருக்கும் வணக்கம். சுமிதா, இப்ப என்ன விஷயத்துக்காக இங்க வந்து நிக்கிறோம்?
இது ஒரு வித்தியாசமான காணொலியா இருக்க போது. நான் இப்போ எங்க நிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, இது வந்து கள்ளியங்காடு ஜங்ஷன். ஏன் வந்து நாங்கள்
சாப்பிட்றதுக்கு.
சாப்பிட்றது வந்து நாங்கள் இங்க ஒரு புதுசா ஒரு ரெஸ்டாரண்ட், ஜேபி ஹோட்டல் என்ற ஒரு ரெஸ்டாரண்ட் வந்து இன்றைய தினம் வந்து ஆரம்பிக்கணும்.
இடத்தை சொல்றோம் பாருங்க, கள்ளியங்காடு சந்தி. இந்த கள்ளியங்காடு சந்திக்கு முன்னால ஒரு பெட்ரோல் செட் இருக்கு. அந்த பெட்ரோல் செட்டுக்கு முன்பாகத்தான்
இந்த ரெஸ்டாரண்ட் வந்து பாத்தீங்கன்னா துவங்கி இருக்கிறாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன உணவுகள் இருக்குது, என்ன மாதிரி டேஸ்ட்ல இருக்குது, எப்படி இருக்குது, என்னென்ன விலையில இருக்குன்னு பல்வேறுபட்ட வித்தியாசமான
நிறைய விடயங்கள் இந்த காணொலி ஊடாக பார்ப்போம். உண்மையாவே உணவகம் என்று நான் சொல்லிக்க எல்லாருக்குமே ஒரு வாய் உரிமை, என்ன சாப்பிடணும்.
சாப்பிடும்.
அதே விஷயம்தான் சாப்பிட்றதுக்காக தான் நாங்கள் முக்கியமாக வந்து நாங்கள் இந்த உணவகத்துல ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம் இருக்காம்.
அதான்
அதாவது வாழையில சாப்பாடு.
ஆமா, இங்க வந்து பாத்தீங்கன்னா வாழையில நேச்சுரல், அதான்
அந்த வாழையில சாப்பாடு எப்படின்னா, கூடுதலாக நாங்கள் ஒரு டிஷ்ஷில் சாப்பிட்றதுக்கும் வாழையில சாப்பிட்றது உண்மையாக ஒரு பெரிய வித்தியாசம் இருக்கானே.
அதாவது நேச்சுரலான விஷயம் வந்து வாழையில சாப்பிட்றது. என்ன மாதிரி இருக்கு அப்படின்னு ஃபுல்லாக பார்க்க போறோம். எங்களோட காணொலியை ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த பெல் ஐக்கன் தட்டி பாருங்க.
ஹோட்டல்ல நேம் JP hotel. சரியா, உள்ள போக போறோம்.
கீழே பெயிண்ட் மாதிரி ஆட்டு வராங்க. அது தூக்கி மேலே தூக்கி மேலே.
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பேர்?
ஜெயந்தன்.
உங்களோட கடையை பேர் சொல்லுங்க. உங்களோட கடை எங்கே இருக்குது?
இந்த கடை கள்ளியங்காட்டு சந்தையில் இப்போ இன்றைக்கு தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
வேற கடை ஏதாவது வச்சுக்கிட்டீங்களா இதே மாதிரி சாப்பாடு கடை?
முதல்ல சைவ கடை ஒன்று இருக்குது பக்கத்தில் தான். அப்போ இது மச்ச கடை கொஞ்சம் கல்யாண இல்லை, சாப்பாடு இல்லை.
கல்யாண வேற கடையில் ஒன்றும் இல்லையா?
கடையில் இருக்குது. இப்படி இட வசதிகளோட அதெல்லாம் நல்ல வடிவாக செய்யணுன்ற ஒரு ஆசை. அப்போ அதுக்காக தான் ஆக்களுக்கு சாப்பாடு வடிவாக கொடுப்போம் கொண்டு தான் மச்ச சாப்பாடு எங்கள்கிட்ட கஸ்டமர் இருக்கணும் நிறைய கேட்குறது. என்ன மச்ச சாப்பாடு எல்லாம் கிடக்கு அப்படி இப்படின்னு சொல்லி அதை கொஞ்சம் அப்புறம் திறக்க போகிறோன்னு தான் இன்றைக்கு ஓப்பன் பண்ணியிருக்கிறோம்.
வேற உங்களோட ஃபேமிலியை இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க. அக்காண்ட பேர்?
பார்த்து
என் பேர் பார்த்திவா.
ம்
எங்களுக்கு 3 பிள்ளைகள், 2 பொம்பளை பிள்ளைகளும் ஒரு ஆம்பளை பிள்ளையும்.
அவங்க
நான் மூத்த பிள்ளை ஜல்சா.
உங்களோட பேர்? பார்த்து நான் கூடுதலாக கொஞ்சம் மோடி தெரிஞ்சு வேலை செய்கிறேன். என்ன நாங்கள் நான் நினைச்சேன் வேறு யாரான்னு இப்போ இந்த அக்கா வந்து கேட்டேன் உங்களோட மகள்னு சொன்னவா. ஓகே, என்னண்டா அண்ணாட கடை எங்கே இருக்குன்னா கள்ளியங்காடு சந்தை, கள்ளியங்காடு சந்தி கிட்ட தான். இந்த கடையை பற்றி என்ன இப்போ மற்ற கடை சாப்பாடு கடை நிறையவே இருக்குண்ணா, நிறைய போட்டி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
உங்களோட கடையில் காலை உணவு மாலை என்ன மாதிரி சாப்பாடு என்னென்ன விஷயம் இருக்குது?
மற்ற கடையிலேருந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்டிருக்கும். ஆனால் சாப்பாடு எல்லா இடமும் தெரியும் தான். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மாதிரி எல்லாம் படிய பரோட்டா, இடியப்பம், புட்டு, தோசை எல்லா சாப்பாடும் இருக்கும். மற்ற மதியம் ரைஸ் அண்ட் கறியிலேருந்து பிரியாணி அது எல்லாம் இருக்கும். மற்றது வந்து வாழையில தான் சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
இந்த விஷயம் நான் கேட்கணும்னு நினச்சேன். ஏனண்டா கூடுதலாக நாங்கள் ஒரு டிஷ்ஷில் சாப்பிட்றதுக்கும் வாழையில சாப்பிட்றதுக்கும் உண்மையாக நிறைய வித்தியாசம் இருக்குது.
வாழையில நிறைய நாங்களே
ஏனண்டா அந்த வாழையில சாப்பிட நான் கொஞ்சம் கூட சாப்பிடலாம், அதோட டேஸ்டாகவும் அப்போ அதை தான் கேட்கணும்.
ஓ ஆசையாக இருக்கும். பட்
கூடுதலாக உங்களுடைய எல்லா சாப்பாடுமே வாழையில தான் பரிமாறப்படுமா?
வாழையில இங்கே வந்து இருந்து சாப்பிட்ற ஆட்களுக்கு வாழையில நான் கூடுதலாக பாசலும் வாழையிலெல்லாம் கட்டுறதுக்கு ட்ரை பண்ண போகிறோம். ட்ரை பண்ணி அதில் கட்டி கொடுத்தா இல்லை. ஏன்னா நாங்களே எங்கேயும் போனால் வாழையில சாப்பிடுவோம் போல் இருக்கும், தேடி போகிறோம் நாங்கள். இப்போ கொழும்பு போனாலும் சரி, அப்போ எனக்கும் அப்போ யோசனை, இப்போ நாங்களும் அப்படி கொடுத்தா நல்லா இருக்கும், சாப்பிட்ற ஆட்களுக்கும் நல்லா இருக்கும். இட வசதி அப்போ அதுக்கேற்ற மாதிரி இடங்கள் இருக்கணும், வசதி இருக்கணும். இப்போ இந்த கடை ஓரளவுக்கு ஓகே.
மற்றது கூடுதலான எல்லா கடையிலும் வித்தியாசமான உணவுகள் எல்லாமே ட்ரை பண்ணுறது தானே. இந்த டொல்பின் கொத்து அப்படியான என்னென்ன விஷயங்கள் நீங்கள்
ஆமாம் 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 ஆமாம். எங்கள்கிட்ட டோல்பின் கொத்து, சில்லி பரோட்டா, ஓ
இரவு நேர சாப்பாடு வரைக்க கொத்து ரைஸ் ஐட்டங்கள் வேறு வேறு என்னென்ன சாப்பாடு இருக்கு?
கொத்து ரைஸ் போடுவோம். மற்ற சில்லி பரோட்டா, மற்றது பழமையாக இருக்கிற பின்னேரம் இடியப்பம் புட்டும் இருக்குது, இடியப்பம் கொத்து, அது மற்ற சாப்பாடுகள் கூடுதலாக எல்லாமே கொடுக்குறது தான் ரெடி பண்ணி கொண்டு இருக்கிறோம். அப்பம் போடுவோம் ஸ்பெஷலாக அப்பம்.
அப்போ அந்த விஷயம் இரவு நேரத்தில் என்ன? இரவு நேரத்தில் மட்டும்தான்.
ஓ பின்னேரம் தான் அப்பம் போட போகிறோம். இந்த முட்டை அப்பம், பிளைன் அப்பம், எல்லா அப்பங்களும் போடுவோம்.
சாப்பாடுன்ற விலைகள் என்ன மாதிரி உங்களோட?
சாப்பாடு ஒரு கொஞ்சம் தான் வித்தியாசப்படும். இப்போ சைவ சாப்பாடு ஒரு 250 ரூபாண்டா, ஒரு மீன் சாப்பாடுன்னா ஒரு 300 ரூபா அப்படி தான் வரும். பெரிய மீன் அப்படி முட்டை முட்டை இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு 50 ரூபா கூட எடுப்போம். மற்றபடி 300 ரூபா அப்படி தான் கொடுக்குறோம்.
அப்போ ஒரு நார்மலாக நாங்கள் ஒரு பீஃப் ரைஸ் ஒன்று எடுத்தால் என்ன விலையில வரும்?
பீஃப் ரைஸ் என்று சொல்லிக்கல கூடுதலாக இங்கே உள்ள ஒரு விலைக்குள்ள தான் இருக்கும். ஆனால் இருந்தாலும் ஒரு 100 ரூபா அப்படி வித்தியாசப்படக்கூடிய மாதிரி தான் குறைய தான்.
100 ரூபா வித்தியாசப்படணும்னா குறைவா இருக்கும்.
ஓ
அப்போ இந்த வீடியோவில் சொல்லி போட்டு வாராக்களை கூட கொடுக்குறல என்ன?
அது சரியோ,
நீங்கள் உங்களோட பேர்
கடைசி
கென்சிகா.
என்ன பேர்?
கென்சிகா.
கனிசியா. மற்றதானா உண்மையாகவே கடையின் அம்பிஷன் எல்லாமே நல்லா இருக்கு. மற்ற இன்னொரு விஷயம் பார்த்தோன்னா உணவு முறை பாதுகாப்பாக இருக்கு, அதுதான் முக்கியம்.
அது சரியோ.
ஸோ அந்த விஷயம் எல்லாமே நீட்டாக இருக்குது. வேற நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க எங்களோட காணொலி பார்க்குறவங்களுக்கு?
இன்றைக்கு இப்போ இன்றைக்கு தானே முதல் நாள். அப்போ கொஞ்சம் எங்களுக்கு ஏற்பாடுகள் ஒன்றும் வடிவ இதாண்டையில் இது நாளை நாளை அப்படி எல்லாம் எல்லாம் சுலபமாக எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே கறியெல்லாம் வருது, சாப்பாடு எல்லா சாப்பாடும் ஒழுங்கு முறைக்கு வந்துடும். இன்றைக்கு நாங்கள் வாராக்களுக்கு ஒரு முதல் நாள் வரைக்கும் ஒரு சாப்பாடு ஒன்று கொடுத்து இந்த எங்களை என்ன சொல்கிற ஃபங்க்ஷனாக செய்ய அப்படி கொடுப்போமே, அப்படி தான் இன்றைக்கு கொடுத்து அனுப்புவோம். நாளையிலேருந்து
அப்போ என்ன இன்றைக்கு வார எல்லாருக்கும் சாப்பாடு என்ன இலவசமா
இன்றைக்கு ஓ இன்றைக்கு தெரிஞ்சாக்கெல்லாம் வேறு இனம் எல்லாருக்கும் இலவசமாக கொடுப்போம். இனி ஆக்கள் போய் சொல்ல சொல்ல தான் இப்படி ஒரு கடை திறந்துருக்குன்னு சொல்ல சொல்ல தான் இந்த கஸ்டமர் வருவீணும்.
வருவாங்க?
அப்போ பிரச்சனை இல்லை, பார்த்து
உங்கள்கிட்ட இந்த சில விஷயம் கேட்டே ஆகணும். உங்களோட அப்பாவை பற்றி சொல்லுங்க. ஏனண்டா ஒரு பொம்பளை பிள்ளை அப்பாவுக்கு உதவியா இருக்கிறதுமே ஒரு நல்ல விஷயம் என்ன, அது எனக்கு பிடிச்சிருந்தது. நீங்கள் ஓடி திரிஞ்சு அதில் பில் போட்டதெல்லாம். அப்போ சொல்லுங்க, என்ன அப்பாவுக்கு என்ன என்ன மாதிரி உதவியா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க, விஷயத்தை சொல்லுங்க, வெக்கப்படக்கூடாது.
சொல்லுங்க சொல்லுங்க.
கடைசி வரைக்கும் அவர் என்னன்னு சொல்ற, சிரிச்சுக்கொண்டே இருக்கணும். அந்த மாதிரி கொஞ்சம் நல்ல இதில் கொண்டு போய் அவரை வைக்கணும். அவர் நிறைய கஷ்டப்பட்டவர். ஸோ நல்லா பார்த்துக்கணும்.
அப்போ இப்போ அப்போ என்ன படிச்சு வர போறீங்க?
Sophia engineer.
இப்போ எத்தனை மாதம் படிக்கிறீங்க?
நான் நாளைக்கு ஓயில் எழுதுறேன்.
ஓகே, எனவே என்னுடைய வாழ்த்துக்கள்.
நன்றி.
நாளைக்கு எக்ஸாம் என்ன? உங்களோட ஹஸ்பண்டை பற்றி சொல்லுங்க. முன்னுக்கு வாங்க. இல்லை, இன்னைக்கு ஒரு ஒரு கடையை ஒன்று ஓப்பன் பண்ணுறதை தாண்டி அதில் நிறைய கஷ்டம் ஒன்று இருக்கும்.
ஆமாம்,
வெளியிலேருந்து பார்க்குறவங்க எல்லாருக்குமே என்ன ஒரு கடையை ஒரு ஒரு 40 லட்சம் 10 லட்சம் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கடை ஓப்பன் பண்ணுற மட்டும்தான் தெரியும். பின்னுக்கு இருக்கிற சில விஷயங்கள் கஷ்டங்கள் அவங்களோட மனைவிக்கு தான் தெரியும். அதை பற்றி நீங்கள் சொல்லுங்கள். இப்போ அவருடைய ஊக்கத்தை பற்றி அந்த விஷயங்கள்
எனக்கு இவரை
பிள்ளைகள் சிரிக்கிறாங்க. உங்களோட அந்த லவ் விஷயங்கள் சொல்ல போறீங்களேன்ட்டு சொல்லுங்க.
அப்படி இல்லை, இவரை எனக்கு சின்ன வயதில் இருந்து தெரியும். இவருக்கு முதல் சரியான உண்மையிலேயே அவர் வறுமைப்பட்டு இருந்தது. 15 வயதில் வேலை செய்ய வலிக்கிட்டவர். பிறகு முதல்ல ஆட்டோ தான் ஓடிக்கொண்டு இருந்தது. பிறகுதான் சரி ஒரு கடையை திறந்து பார்ப்போம்னு போட்டு அதில் ஒரு சாப்பாட்டு கடை, சைவ கடை செய்துன்னு இருந்தாங்க. பிறகுதான் அதை செய்து அதுக்கு பிறகுதான் இப்படி ஒரு கடையொன்று எடுத்து ஒரு செய்து பார்ப்போம்ன்ற ஆசையில் தான் இது செய்தது. இதுவும் அதே போல் வளமையான கஸ்டமர்கள் எங்களுக்கு இங்கே வந்து நல்ல வியாபாரங்கள் நடக்கணுமென்று கடவுளை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி அக்கா. உண்மையாகவே எங்களுடைய வாழ்த்துக்களும். அதோட உணவு முறை ஒரே ஒரு விஷயம்தான் எங்கள் சார்பாக நாங்கள் சொல்வது, உணவு முறையை சுகாதார ரீதியாகவும் சுத்தமாக மக்களுக்கு கொடுக்கணும். ஏனண்டா அதை நம்பித்தான் இன்னொரு 10 பேர் வருவாங்க. அந்த விஷயம் வந்து மற்றதானா சொன்ன மாதிரி இன்றைக்கு வர எல்லாருக்கும் சாப்பாடு ஃப்ரீயா?
ஓ உங்களுக்கும் புரியுதா?
இன்றைக்கு எத்தனாம் தேதி
ரெண்டு இரண்டு வழியாக சாப்பிட்டு
எங்களுக்கு நீங்க ஃப்ரீயா தான் தர வேணும், சரியா? அண்ணா திரும்ப சொல்றேன், அண்ணாண்ட கடை எங்க இருக்குன்னா கள்ளியங்காடு சந்தில பெட்ரோல் செட் ஒன்று இருக்கு. பெட்ரோல் செட்டுக்கு முன்பாகத்தான். கண்டிப்பா வாங்க. அதோட இந்த சாப்பாடு என்னென்ன மாதிரி இருக்குன்னு விடயங்களை நாங்கள் உங்களுக்கு சாப்பிட்டுட்டு சொல்றோம். உண்மையான விஷயம், அதாவது டேஸ்டாக இருந்தால் டேஸ்டானு சொல்லுவோம், டேஸ்ட் இல்லாட்டி டேஸ்ட் இல்லைன்னு சொல்லுவோம். அதோட நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க.
என்ன
சொல்லுங்க.
என்ன பேர்?
விளக்கு.
சாப்பாடு எப்படி இருக்கு?
சொல்லுங்க, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி அண்ணாடா. அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணாட பேர்?
அது அசோக் பேர்.
சாப்பாடு என்ன மாதிரி இருக்கு கடை?
சாப்பாடு நல்ல நம்பர் ஒன், நல்ல தரமாக இருக்கு, நல்லா இருக்கு.
ஆட்டுக்கறி எப்படி இருக்கு? சும்மா பொய்க்க சொல்லக்கூடாதா?
ஆட்டுக்கறி சொல்லி பொய்யுக்கு சொல்லல, நல்ல சொல்லி வேலை இல்லை, அந்த மாதிரி இருக்கு.
நம்பி வந்து சாப்பிடலாம் எல்லாரும்.
நம்பி வந்து சாப்பிடலாம், தாராளமாக சாப்பிடலாம்.
அக்கா
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
அண்ணா சொன்னதுக்காண்டி பொய் சொல்லலையா? தெரிஞ்சவங்கள கடையணும்னா பொய் சொல்றேன். உண்மையா நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
தங்கச்சி சாப்பாடு நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இது இது சூரி கேட்ட மாதிரி அள்ளி போடுங்கண்ணா. அடுத்தவன் சோத்தை இல்ல இல்ல, அடுத்தவன் சோத்தை கிள்ளி வைக்கிறதுக்கே உங்களோட கை இவ்வளவு நடுங்குது.
ஏன் நிரம்பத்த வச்சியா?
ஒரு நடுவுக்கு ஒரு குழி ஒன்று வைங்க. நான்
தோட்டம் கட்ட போறீங்க.
ஏன்னா காணும் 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 காணும்.
ஏன் அண்ணன் நிரம்பத்த வச்சியா? அடுத்த தள்ளி வைக்க கை இருக்குது.
அதான் கரண்ட் சின்ன கிடக்கு.
ஆட்டுக்கறி எங்க? அந்த ஆட்டுக்கறி
இப்போ கட்டி கிடக்காம ஒரு அவுட்டு எப்படி வரைக்கும்.
பார்த்தீங்களா? என்னன்னா அது சிக்கனா? சிக்கன் டெவலா? நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு முதல்ல என்னென்ன விஷயம் இருக்குன்னு பாருங்க. எல்லாத்தையும் கொண்டு வந்து அப்படி குமிச்சிருக்கிறாங்க. நண்டை பாருங்க, இது நண்டு கறியா?
கதை தமிழ கதை நல்லா இருக்கு.
இங்க எல்லாம் சொல்லி முடியும் வரைக்கும் கை தொடுற இல்லையா, சாப்பிட்ற இல்லையா, கொள்ளுவேன். இது நண்டு கறியா பாருங்க. மற்றது இது சிக்கன் டெவல். ஆனா என்னன்னா பார்க்கவே எனக்கு அவ்வளவு நாக்கு ஊறுதா பாருங்க. இங்க
இந்த டிஸ்பிளே நல்லா இருக்குது. இதை மெயினாக காட்டுங்க.
இது ரால் டெவலா ப்ரௌன்ஸ். முக்கியமா இதைத்தான் ஐயா காட்டணும், எனக்கு பிடிச்சது ஆட்டு கறி. இவ்வளவு எனக்கு தானே உலாத்தல் பொடி எடுக்கிறேன் இல்லையா? ஆட்டுக்கறி
மீன் காட்டுறீங்களா? மீன்
மீன் மற்றது இதெல்லாம் தேவையில்லைண்ணே, இது எங்களுக்கு தேவையில்லை.
இல்லை காட்டுங்க. பரப்பு
மற்றது பாருங்க, இது மீன் கறி, இது விளா மீன். சரியா? இப்போ சும்மா நான் சாப்பிடுவோம் சரியா? இப்போ எல்லா கறியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஆட்டு கறியை டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். இந்த முதல்ல என்ன செய்யணும், நல்ல ஒரு குழாய் ஒரு ஒரு வட்ட கிணறு ஒன்று செய்யணும். செய்துட்டு
கவனம், இது மேசையில் ஓட்ட கூடாதுன்னு தெரியல.
ஆட்டு கறியை அப்படியா ஊற்றணும். சும்மா இதெல்லாம் நான் எடுக்கிறேன்னா கறியில
ஒரு விஷயம், வீட்டை எப்படியா போட்டு சாப்பிடுங்க?
வீட்டை
அப்படி அள்ளி அப்படி அதே மாதிரி போடும்.
இல்லை இல்லை கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கணும் கறி எப்படி இருக்குன்னு.
அதான் ஒரு
ஐயா டக்குன்னு சாப்பிட மொத்தம் நல்ல ரிவ்யூ
அடுத்தது வந்துட்டுது.
வா, உண்மையா நல்லா இருக்கு. ஆட்டுக்கறி என்ன பிடிச்சிருக்கா? அப்படி நல்லா இருக்கு.
நீங்க போட்டு சாப்பிடுங்க.
ம், இது மாடு.
அதே மாடு என்ன சரியா
ம், ஆட்டுக்கறி உண்மையாவே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
நீ சாப்பிட்டு பாரு மச்சான்.
ஏன்னா யாழ்ப்பாணம் சொன்னாலே ஆட்டுக்கு வந்து உண்மையில ஃபேமஸ்ன்னு சொல்லலாம்.
சத்தியம் என்ன விஷயமாண்டா, ஆட்டு கூடுதலா யாழ்ப்பாணத்துல எல்லாரும் விரும்புறது ஆட்டுக்கறியை தான். ஏன்னா சத்தியமா ஆட்டுக்கறி டேஸ்ட் நல்லா இருக்கு. வீட்டுல சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. சாப்பிட்டு பாரு மச்சான்.
நானும் ஒரு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
இது நீங்க சாப்பிட்டு பாருங்க. சிக்கன் வேணாம். ம், கனவா குழப்பி அடிச்சு விடுவோம் புள்ளான. ஆட்டுக்கறி வேற லெவலா எப்படி இருக்கு? ம் ம், இங்க இருக்கு.
ஆடு உண்மையிலே சூப்பராக இருக்கு. ஏன்னா ஆடுல அந்த வாசம் இருக்குது, வாசம் நல்லா வருதுங்க.
இது மாடுதான். ம்,
ஆட்டுக்கறி என்ன மெயினா
கனவாயம் நல்லா இருக்கு. சத்தியம் நான் பொய்க்கு சொல்லல, எனக்கு ஆட்டுக்கறி பிடிச்சிருக்கு, அப்படி நல்லா இருக்கு. ஒருக்கா வந்து சாப்பிட்டு பாருங்க. எல்லாத்தையும் போட்டு குழப்பி அடிக்க போறேன்.
சரி, இனி அதுலயே கதைங்க. இதை நிப்பாட்ட போறேன்.
இறைச்சி அந்த சாஃப்ட் எண்ணம் இல்லாமல் ஹார்ட் எண்ணம் இல்லாமல் நடுத்தரத்தில் இருக்குது.
ம்,
ஏன்னா ஆட்டிறைச்சி நிறைய அவிய விட மாட்டா, கொஞ்சம் அதுண்ட கொஞ்சம் வைரம் இருந்தது. ஆட்டிறைச்சி கொஞ்சம் நல்ல டேஸ்டாக
இது எப்படியா சாப்பிடவா? அது எப்படி எடுங்க? வா, அந்த என்ன சொல்ற, நாக்குல அந்த நவரசங்கள் நடனம் ஆடுது சாப்பிடுங்க.
எப்படியானது
இத பார்த்து சாப்பிடா.
நண்டு தான் நல்ல மாதிரி எனக்கு என்ன
உண்மை நல்லா சீரியஸா உலாதல்
அது சரி. எங்க ஆளை காணையில்
நான் கடலுக்கு விட்டாய்.
வாழை இந்த வாழையில கிடக்கு.
இந்த ராஜேந்திர சாஹிபில்
ஒரு மாதிரி சாப்பிட்டாது
வீடியோ எடுத்த மாதிரி எடுப்பாங்க.
இல்ல
இந்த மணிவண்ணன் இந்த விருது மேல இருக்கக்கூடாது.
சாப்பிட்டுட்டு காசு கொடுத்து தான் போறீங்க மூணு பேரும். ஓ தாங்க சாப்பிட்டுட்டு என்ன தவிர மூணு பேரும் காசு கொடுத்துட்டு தான் போகணும். இல்ல இல்ல கேட்குறேன்.
சாப்பிட்டு முடிச்சிட்டோம் நாங்கள். எங்களுக்கு சாப்பாடு உண்மையாகவே ஓரளவு ஓகே இருக்கு. இங்கே சாப்பிட்ற ஆட்கள்கிட்ட என்ன மாதிரி இருக்குன்னு விஷயத்தை தான் கேட்க போகிறோம். முதல் கடை ஓனர்கிட்டே போய் கேட்போம். சாப்பாடு எப்படி இருக்கு? உங்களோட கடை தானோ பொய் சொல்லக்கூடாதா?
உண்மையா நல்லா இருக்கு.
என்ன எந்த சாப்பாடு நல்லா இருக்கு?
எல்லாமே நல்லா தான் இருக்கு.
வேற யார்கிட்ட கேட்பேன் இப்போ இல்லைன்னு சொன்னேன்.
ஓ ஓ முண்டு.
நம்ம நல்லா இருக்கா? அம்மாட்ட கேட்கலாமா? இல்லை இதை கொடுங்க, இப்படி இருங்க. சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நீங்கள் யார்? அவி கடைக்காரருக்கு சொந்தக்காரரா?
இல்ல.
அப்போ ஆட்டோ வா மகள் வா கேட்கக்கூடாது. சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? உங்களுக்கு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஆமா ஆமா. சாப்பாடு எப்படி இருக்கு? என்ன சாப்பிட்ட நீங்க இன்றைக்கு? கடைக்காரர் உங்களோட சொந்தக்காரரா? அப்போ உண்மையா நல்லா இருக்கா? எனக்கும் உண்மையாகவே சொல்கிறேன், டேஸ்ட்டாக இருந்தது சாப்பாடு. தங்கச்சி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? உண்மையா நல்லா இருக்கா?
உண்மையா நல்லா இருக்கு.
சாப்பாடு எப்படி இருக்கு?
செம்ம நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. நாங்கள் எல்லா சாப்பாடுமே டேஸ்ட் பண்ணி பார்த்தோம் நாங்கள். அதாவது குத்தரிசி சாப்பாடுலேருந்து சம்பாவிலேருந்து கறி வகை எல்லாமே சாப்பிட்டாங்க. மீன், முட்டை, இறால், ஆட்டுக்கறி. முக்கியமாக சொல்லணுமாண்டா அந்த வாழை இலைக்குள்ள ஆட்டுக்கறியோட சாப்பிட டேஸ்ட் இருக்கலாம். நாங்கள் அந்த மண்பானைக்கு சமைச்சு வீட்டில் சாப்பிட்ற மாதிரி தான் இருந்தது. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த கடை எங்கே இருக்குண்டா கள்ளியங்காடு சந்தியில் பெட்ரோல் ஷெட்டுக்கு முன்பாகத்தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உண்மையாகவே நான் சாப்பிட்டுட்டோம். சாப்பாடு உண்மையாகவே டேஸ்ட்டாக இருந்தது. எனக்கு ஆட்டுக்கறி தான் பிடிச்சிருந்தது. அதில் ஆட்டுக்கறி நல்லா இருந்தது.
ஆ
எப்படின்னா வீட்டில் சமைக்கிற மாதிரி இருந்தது.
சரி.
மற்றதை கூட நான் பார்த்தேன்னா எல்லாமே விறகடுப்பில் தானே நான் செய்கிறது.
ஆ இல்லை இல்லை, விறகு அடுப்பு சோறு அதுகளுக்கு இருக்குது. மற்ற இந்த கறிகள் அதுகளுக்கு கேஸில் அனுப்பிக்கும்.
ஆனால் நாங்கள் ஆட்டுக்கறி கூட விறகடுப்பில் தான் செய்தோம் நாங்கள் பார்க்க.
ஆ இன்றைக்கு இதில் வைக்கும் இந்த மெயின் அந்த தண்ணி கறிகள் எனக்கு கறி என்ன சொன்னால் விறகு அடுப்பில்.
அதான் அதான் அந்த அது என்னன்னா அந்த விறகடுப்புல செய்யறதும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட் என்ன.
ஓ நம்ம வேப்பம்புற வேண்டாம், வேப்பம்புற பறிச்சு இதான்னு சொன்னால் வேப்பம்புற விறகுல சமைக்கிறது ஒரு டேஸ்ட் இருக்குது.
எல்லாம் டேஸ்ட் உண்டு இருக்கு என்ன.
ஆமாம் ஆமாம்.
மற்றபடி
ஓ நான் வாங்க.
நீங்க வாங்க.
ஓ சரி. ஓ இல்லைங்க போடுறான். சரியா. ஓ சரி, நன்றி அண்ணா, வந்தது பெரிய சந்தோஷம். சரியா. ஓகே. ஓ
இன்றைக்கு ஒரே கஷ்டம் தானே இன்றைக்கு.
இந்த வேலை என்ன சொந்த பந்தங்கள் எல்லாம் வந்த சொன்னதானே இப்போ வந்து நிற்கணும்.
அப்ப எல்லா வார இல்லை இன்றைக்கு வார எல்லாருக்கும் என்ன அந்த உங்களோட இன்வைட் பண்ணாங்களுக்கு சாப்பாடெல்லாம் ஃப்ரீ தான்.
இப்போ நாளைக்கு நார்மல் ஆயிருந்தேன். இல்லை என்னென்ன சொன்னால் அவைக்கு அது இதுன்னு பார்த்தோம் நிற்கலாது.
இந்த முதல் நாள் தானே என்ன.
இன்றைக்கு எல்லாருக்கும் படிவா சாப்பாடு
எல்லா சாப்பாடுமே எனக்கு அதாவது அந்த வாழை இலையில சாப்பிட்ட விதமா இருக்கலாம். மற்றது வாழையெல்லாம் சாப்பிட்டாங்க, வடிவாக சாப்பிட்டாங்க.
சாப்பிட்றீங்களா? வாழையில கவனிக்கல. சரி.
எல்லா கறியுமே தந்தவங்க, கவனிச்சவங்க. இதே மாதிரி இன்றைக்கு சில சில விஷயங்கள் ஏன்னா டேஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் உண்மையாகவே நல்லா இருந்தது. ஆட்டுக்கறி என்ன பண்ண எல்லாமே நல்லா இருந்தது. சிக்கன் டெவல் மட்டும் கொஞ்சம் ஒரு இது ஒரு அவ்வளவு கறி வகை.
ஆ ரைட் ரைட் ரைட். அது இன்னொரு ஆள் அந்த தான் எங்கே ரஷ்யாவில் நின்றான்னு சொல்லி வந்து அந்த செப் செய்தவர்.
ஆ ஆ
அப்போ அது பார்த்துருப்பீங்க நினைக்கிறேன். பின்ன நின்றார் அந்த சிவலையாளரால். அப்போ அவர் தண்டை முடலுக்கு செய்து விட்டார். நான் இப்போ நாளைக்கு நீ எங்கட ஓ அப்படி.
யாழ்ப்பாணத்து முறையில் மற்றபடி கறி வகை எல்லாமே எனக்கு அவ்வளவு சூப்பராக இருந்தது. நான் பொய்க்கு சொல்லலை, உண்மையாகவே நல்லா இருந்தது.
ஓ ஓ ஓமா சரி சரி.
இதே மாதிரி நீங்கள் இதே
ஏன்னா நீங்கள் இந்த விஷயம் எனக்கு தெரியும், நீங்கள் அதை சொல்லிக்க நான் விளங்கிட்டு.
டேஸ்ட் இல்லைன்னு சொல்லல, எங்கள் யாழ்ப்பாணத்து ஸ்டைலில் இல்லாது. இப்போ ஏனெண்டா நாங்கள் அதுலேயே சாப்பாடு பழக்கப்பட்டாங்க யாழ்ப்பாணத்து ஸ்டைலில்.
ஆ ரைட். அது ஆமாம் ஆமாம்.
மற்றபடி உண்மையாகவே கடை அம்பிஷன் உங்களோட கவனிப்பு எல்லாமே நல்லா இருக்கு. நாங்கள் சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்போ இந்த சாப்பாடு சம்மந்தமாக நான் எந்த ஒரு விஷயத்தை சொல்லி ஆகணும் என்னென்னா, சாப்பாடு நாங்கள் எங்களை எல்லா கறி வகையிலுமே தந்தவங்க, எல்லாமே டேஸ்ட் பண்ணாங்க. உண்மையாகவே எனக்கு பிடிச்சிருந்தது கறி வகை. இந்த கடை எங்கே இருக்குன்னா நான் அந்த லொக்கேஷனை வடிவாக சொல்கிறேன். கள்ளியங்காடு சந்தி, கள்ளியங்காடு சந்திக்கு பக்கத்தில் ஒரு பெட்ரோல் செட்டு இருக்குது. பெட்ரோல் செட்டுக்கு சரியாக ஒரு ஒப்போசிட்டும் இல்லை, ஒரு கொஞ்சம் தள்ளி இருக்குது. கடையின் நேம் ஜேபி ஹோட்டல் அண்டு. கண்டிப்பாக எல்லாரும் வாங்க, சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதோட Raju view சேனலை யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலி அனைவருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.